சேலத்தில் சட்டவிரோதமாக குழந்தை விற்பனையில் ஈடுபட்ட ஆறு பேர் கொண்ட கும்பல் தற்பொழுது காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பல்வேறு மாவட்டங்களில் வறுமை, குழந்தையின்மை சூழலை பயன்படுத்தி இந்த குழந்தை விற்பனை சம்பவம் நடைபெற்றது. தற்பொழுது விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தில் ஆறு பேர் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுதன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் சுதன், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். சேலம் நரசோதிப்பட்டி பகுதியைச் சேர்ந்த மோகன்ராஜ் என்பவர் மீது பண மோசடி புகார் செவ்வாய்ப்பேட்டை காவல் நிலையத்தில் வந்தது. இது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் அவர் ஈரோட்டிலிருந்து ஆண் குழந்தை ஒன்றை வாங்கி வந்து சேலத்தில் விற்றதும் இந்த சம்பவத்திற்கு அவரது மனைவி நாகசுதா உடந்தையாக இருந்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து இருவரையும் போலீசார் கைது செய்தனர். தொடர்ந்து அவர்களிடம் விசாரணை நடத்தியதில் குழந்தையை வாங்கி கொடுத்த ஈரோட்டைச் சேர்ந்த பர்வீன், பத்மாவதி, ஸ்ரீதேவி உள்ளிட்டவரையும் போலீசார் கைது செய்தனர். குறிப்பாக இந்த கும்பலை பொறுத்தவரை குடும்ப வறுமை சூழ்நிலை காரணமாக பெற்ற குழந்தையை வளர்க்க முடியாமல் கஷ்டப்படும் நபர்களை கண்டறிந்து அவர்களிடம் இருந்து குறிப்பிட்ட தொகையை கொடுத்து குழந்தைகளை வாங்கி வந்து குழந்தை இல்லாத நபர்கள் மற்றும் பண வசதி படைத்தும் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படும் நபர்களை கண்டறிந்து அதிக விலைக்கு அந்த குழந்தைகளை விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக சேலம், ஈரோடு, நாமக்கல், கரூர், திருப்பூர், கோவை, தருமபுரி உள்ளிட்ட கொங்கு மண்டல பகுதிகளில் இந்த கும்பல் குழந்தை இல்லாத தொழிலதிபர்களை குறிவைத்து ஏழை நபர்களிடம் இருந்து குழந்தைகளை வாங்கி அதனை அதிக விலைக்கு இந்த நபர்களுக்கு விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. அது மட்டுமில்லாமல் இந்த கும்பல் கடந்த மூன்று ஆண்டுகளில் முப்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகளை இதுபோல் குறைந்த விலைக்கு ஒரு தம்பதியினிடம் இருந்து வாங்கி அந்த குழந்தைகளை அதிக விலைக்கு விற்பனை செய்து வந்ததும் போலீசார் கண்டறிந்துள்ளனர். மேலும் இவர்கள் யார் யாரிடம் இருந்து எல்லாம் குழந்தையை வாங்கினார்கள், அதே போல் யார் யாருக்கெல்லாம் இந்த குழந்தைகளை விற்பனை செய்தார்கள் என்பது குறித்தான விவரங்களை தற்போது போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். கொங்கு மண்டல பகுதியில் குறிவைத்து இந்த குழந்தையை விற்பனை செய்த கும்பல் தற்போது கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அர்னேஷ்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி சுதன்.